நான் செட் பண்ற பாதை வயல்வெளியா இருந்தாலும் அங்க எனக்கு பிரச்சனை இருக்கும். எனவே ஒரு தேவ பிள்ளை எடுத்த உடனே காலை வைக்க கூடாது. ஆவியானவர் பரிசுத்த ஆவி உள்ள இருக்கிறான். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, போலாம் ஆண்டவர். இத ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரத்துல சத்துருக்கள் தாவீதுடைய எல்லாவற்றையும் பறித்து போன பிறகு இப்பொழுது தாவீது மிகவும் நெருக்கப்பட்டு தன்னை திடப்படுத்தி, தாவீது தான் எத்தனை யுத்தம் செஞ்சிருக்கிறாரு. இதுவரை செய்த யுத்தத்துல ஒரு நாள் கூட தாவீது தோற்றது கிடையாது. அப்படி இருந்த தாவீது இப்படி நெருக்கப்பட்ட உடனே உடனே யுத்தத்துக்கு புறப்பட்டு இருக்கலாமே. தாவீது உடனே எதுக்கு வெயிட் பண்றாருன்னா, ஆண்டவர் என்ன சொல்றார், நான் போலாமா, எனக்கு யுத்தம் பண்ணி பழக்கம் இருக்குது, நான் நிறைய யுத்தத்துல ஜெயிச்சிட்டேன், அதனால இந்த யுத்தமும் ஜெயிச்சிருவேன். அப்படி போகல, ஆலோசனை கேட்கிறார். ஆண்டவரே நான் போலாமா, ஆண்டவரே நான் போலாமா, நான் திருப்பிக் கொள்வேனா, நான் இந்த பாதையில போனா எனக்கு சக்சஸ் ஆகுமா, நான் போகணுமா வேண்டாமா, இப்படி கேட்டு அவர் சொல்றார், தாவீதே நீ போ, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். அதன் பிறகு எந்த பயமும் இல்லை. என் கூட அறுநூறு பேர் வாராங்களா வரலையா இது ஒரு விஷயமே கிடையாது. காரணம், நானூறு பேர் பாதையில நின்று விட்டார்கள், இப்ப இருநூறு பேர் தான் இருக்கிறாங்க. அங்க போகும் போது அங்க எவ்வளவு சத்துருக்கள் எத்தனை கூட்டம் இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனா தாவீது எது கரெக்ட் எதை கண்டும் அவன் பின்வாங்கவில்லை. தன் பாதையில முன்னாடி போயிட்டு இருக்கிறான். ஏன் போறானா, எனக்கு இந்த பாதையை செட் பண்ணது நான் கிடையாது, அவர் செட் பண்ணி இருக்கிறார். ஆமென். உலர்ந்த எலும்புகள் நடுவில் இந்த பாதையை செட் பண்ணது ஆவியானவர். அதனாலதான் வந்து நின்ற எசேக்கியேல் ஏன் ஆண்டவர் இந்த உலர்ந்த எலும்புன்னு கேட்கல கேட்கல. இந்த வார்த்தை சொல்லும் போது ஒரு வார்த்தையை நான் தைரியத்தோடு சொல்ல விரும்புறேன். அவர் செட் பண்ணி ஒரு பாதை உங்களுக்கு அனுமதிக்கப்படுதுன்னா அது உலர்ந்த எலும்பா கூட இருந்துக்கலாம், எப்படிப்பட்ட பாதையா இருக்கலாம். அவர் செட் பண்ற பாதையில உங்களை நிறுத்துறாருன்னா உங்களை கொண்டு ஏதோ ஒண்ணு கத்த செய்ய போறார் என்பதுல சந்தேகமே இல்லை, சந்தேகமே இல்லை. ஏதோ ஒண்ணு நடக்கும், உங்களை கொண்டு அவருக்கு மகிமையா ஏதோ ஒண்ணு நடக்கும். காரணம், நாம் தெரிந்தெடுக்கப்பட்டதே அவருடைய மகிமைக்காக. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனத்தை கொண்டு வா என்பேன். ஆமென். என் மகிமைக்கென்று சிருஷ்டிக்கப்பட்ட ஜனம் அவர் எனக்கு செட் பண்ணி ஒரு பாதையில கொண்டு போறார். இயேசு கிறிஸ்துவை அதன் பிறகு பாருங்க, வனாந்திரத்துக்கு கொண்டு போறது ஆவியானவர். அங்கே சோதனை முடிஞ்சு ஆமென், லூக்கா நான்கு பதினான்கு சொல்லப்படுகிறது, பின்பு இயேசு ஆவியானுடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். ஆவியானவர் கைட் பண்றார். நான் எங்க போனேன், எனக்கு பாதையை நியமிப்பது ஆவியானவர், எனக்கு பாதையை காண்பிப்பது ஆவியானவர், அந்த பாதையில நடத்துவதும் ஆவியானவர்.
அல்லேலூயா. அவர் நடத்துவார்னா அவர் நடத்த. இன்னைக்கு எனக்கு பாதை நான் நியமிக்கிற பாதையா இல்ல அவர் நியமிக்கிற பாதையா? ஒவ்வொரு நாளும் ஒரு தேவ பிள்ளை காலையில் எழும்புனதும் தாவீதை போல ஜெபிக்கிற, ஆண்டவரே உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழி நடத்துவீராக. ஒரு பாதை போகும்போது இந்த இந்த ஒரு தெளிவோட போங்க. நமக்கு பிரியமான பாதையா இருக்கலாம் சில பாதைகள், நமக்கு ரொம்ப விரும்புற பாதையா இருக்கலாம். அந்த பாதை கர்த்தருக்கு விருப்பமான பாதை என்பதை பாருங்கள். கர்த்தருக்கு இந்த பாதையில நான் போகும்போது கர்த்தர் என் கூட வருவாரா என்று பாருங்கள். இந்த பாதையில அவர் ஏன் அவருடைய கைடன்ஸ் எனக்கு இருக்குதான் பாருங்க. அப்படி இல்லையா, அப்படி இல்லையா சபையே, அன்பு சகோதர சகோதரி உட்கார்ந்துருங்க. ஆமா, உங்களோடு இருக்கிறவர் சாதாரணமானவர் அல்ல, உங்களோடு இருக்கிறவர் பெரியவரா இருக்கிறார். பாதை காண்பிப்பார். சவுலுடைய ஊழியத்துல பவுலாய் மாறின சவுல் அவனுடைய ஊழியத்துல பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துல தெரிந்த வார்த்தைகள் தான். எந்த இடத்துக்கு போகணுங்கிறதை தீர்மானிக்கிறது அவர்தான். ஆறாவது வசனம் ஏழாவது வசனத்தை வாசியுங்கள். பதினாறு ஆறு ஏழு, அப்போஸ்தலர் பதினாறு ஆறு ஏழு.
அவர் அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லா சொல்லாதபடிக்கு தடை பண்ணப்பட்டு மீசியா தேசமெங்கும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள்.
ம் ம் சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்ட ஏழாவது வசனம். இவர்கள் ஒரு நாட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிறான். ரெடி ஆகும் போது ஆவியானவர் அவர்களை போக விட்டாதிருந்தார்.
போக ஒட்டாதிருந்தார்.
அவர் தடுத்ததும் இவர்கள் அதை மீறி போகவில்லை. அவங்க வெயிட் பண்றாங்க. வெயிட் பண்ணது நடக்க காரியம் ஒன்பதாவது வசனம். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாகி, அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது.
வேண்டி.
பத்தாவது வசனம். அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணினோம். ஆவியானவர் ஒண்ணு கைட் பண்ணும்போது அதுக்கு நான் இடம் கொடுத்துட்டு நான் உட்கார்வேனே ஆனால், என் ஆண்டவர் ரெண்டு நாள் தாண்டி மூணு நாள் தாண்டி அல்ல நடத்துவது, உடனே இமிடியட்டா நான் எங்க போனங்கிறது எனக்கு காண்பிப்பார். ஆமென். ஊழியம் செய்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், தேவனால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், தேவன் உன்னை தடுக்கிறார்னா அதை நீங்க தடை பண்ணிடாதீங்க. அவர் தடுத்தா நீங்க ஸ்டாப் ஆயிருக்க. அவர் உணர்த்துவார். அந்த உணர்வு கண்டிப்பா உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஒரு காரியத்தை செய்யும் போது ஆண்டவர் இதை செய்யாதேன்னா உங்க இருதயம் வந்து படபடன்னு அடிக்கும். அப்படி உணர்த்தப்படுறீங்கன்னா உடனே இமிடியட்டா ஸ்டாப் ஆயிருக்க. இல்ல செஞ்சு பாப்போம்னு கால் வச்சுட்டோம். ஆமென். அதன் பிறகு ரொம்ப பரிதாபமாயிரும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படிதான். போய் பார்ப்போம், அடி வாங்கிட்டு வந்து சொல்லுவோம், ஆவியானவருக்கு சித்தம் இல்லை போல. இந்த அடி வரக்கூடாதுன்னு தான் ஃபர்ஸ்ட் உணர்த்தினார். ஆமென்.
இந்த வார்த்தை ஆவியானவர் நாம் பல முறை கேட்டிருக்கிற வார்த்தையா இருந்தாலும் ஆண்டவர் இன்று உணர்த்தி கொண்டே இருந்தார். நீ யாரால் நடத்தப்படுகிற? நீ போற ட்ராக்கு நீ நியமிச்ச ட்ராக்கா, அவர் நியமிச்ச ட்ராக்கா? அவர் காண்பித்த பாதையில் தான் நீ நடக்கிறியா, இல்ல நீயா ஒரு பாதையை காண்பித்து அவரை உன் கூட நடத்த ட்ரை பண்றியா? நீ நடக்கிற பாதை வயல் வழியா இருந்தாலும், நீ நியமித்த பாதை வயல் வழியா இருந்தாலும் அங்க பிரச்சனை உண்டு. அவர் நியமித்த பாதை உலர்ந்த எலும்பா இருந்தாலும் அங்க சொல்யூஷன் உண்டு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது காரியம், பாதை அவர் காண்பிப்பார். ரெண்டாவது, பேச வேண்டியதை சொல்லுவார். பேச வேண்டியதை சொல்லுவார். இந்த முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல எங்க போகணும்னு தீர்மானிச்சு எங்க கொண்டு போகணும்ன்றதை உணர்த்தி அவனை கொண்டு வந்தது கர்த்தர், அவனை நடத்தினது கர்த்தர். இப்பொழுது அந்த பாதைக்கு கொண்டு வந்த பிறகு என்ன பேச வேண்டும் என்பதை தீர்மானிப்பது யார் தெரியுமா? ஆவியானவர். எனவேதான் அந்த முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல எசேக்கியேல் இப்படி சொல்லுகிறார், வாசிங்கள்.
எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்.
ம் ம்
அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க
அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்து ம் ம்
அவர்கள் உயிரடைந்து கால் ஊன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள்.
நல்ல கவனிங்க, எசேக்கியேல் சொல்றாரு, நான் வாயில வந்ததெல்லாம் சொன்னேன்ல, என்னை நடத்தி கொண்டு வந்தவர் இந்த பாதையில என்கிட்ட என்ன பேச சொன்னாரோ, என் வாயில என்ன பேச வைக்கிறாரோ அந்த வார்த்தையை நான் கற்பிக்கப்பட்டபடி பேசினேன். அப்படி பேசினதுனால நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? முன்பாக உலர்ந்திருந்த எலும்பு உயிரோடு எழும்புது. ஹல்லேலூயா. நம்ம புரியும்படி சொல்லணும்னா, ஆவியானவரால் நடத்தப்படுகிறவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை மற்றவர்களை உயிர்ப்பிக்கும். ஆமென். நான் அவரால் நடத்தப்படுகிறேன் என்றால் என் வாயிலிருந்து விழுகிற வார்த்தைகள் ஒருத்தங்க அதை கேட்டாங்கன்னா அவங்க உள்ளம் உயிரடையும். நான் பேசுற வார்த்தை இன்னொருத்தங்களை உயிரடைய பண்ணுதா, உயிரை எடுக்குதா? ஹலோ, இது சபைக்கு வெளியில இருக்கிறவங்களுக்கு பேசுற வார்த்தை கிடையாது. எவர்கள் அவரால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவ புத்திரர் என அறியப்படுவார். பிள்ளைகளுக்கு பேசுறார், நீ என் பிள்ளைனா என் வார்த்தை எப்படி ஒன்ன உயிர்ப்பிக்குதோ உன் வார்த்தை அதே போல பலரை உயிர்ப்பிக்கணும். இதான் அவர் என்ன கற்றுக் கொடுக்கிறார். நீ ஏன் பிள்ளைனா, நீ அப்பாக்க பிள்ளைனா அப்பாவை வெட்கப்படுத்திடாத.
நீ என் பிள்ளைங்கிறத நிரூபி. எப்படி ஆண்டவரை நிரூபிக்கணும்? நான் உன்கிட்ட பேசுற வார்த்தை உன்னை உயிர்ப்பிக்குதா? ஆமா. நீ பேசுற வார்த்தை நாலு பேரை உயிர்ப்பிக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன் வாயிலிருந்து பேசப்படுகிற வார்த்தை அதை கேட்கிறவர்கள் பலனடைய வேண்டுமே தவிர பலவீனம் அடையக்கூடாது. உன் வாயிலிருந்து பேசப்படுகிற வார்த்தைகள் கேட்கிறவர்கள் அந்த வார்த்தையில உயிரடைய வேண்டுமே தவிர உயிர் போயிடக்கூடாது. உன் வாயிலிருந்து பேசப்படுகிற வார்த்தைகள் இன்னொருத்தங்களை தட்டி எழுப்பணுமே தவிர நிற்கிறவங்களை தள்ளி விடக்கூடாது. ஹல்லேலூயா. அவர் பிள்ளைனா, இந்த வார்த்தையை தியானிச்சிட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்கிட்ட இடைப்பட்டது இப்படிதான், நீ ஏன் பிள்ளைனா, நீ உண்மையா நீ என் பிள்ளைன்னு நிரூபிக்கணும்னு விரும்புறேனா உன் வாயில பேசப்பட வேண்டிய வார்த்தை சரியா இருக்கணும். ஏன் அப்படி?